ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் வருக. தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம். உண்மையில் இன்றிலிருந்து ஆயிரம் ஆண்டுகளில் இருந்து நமது பூமி முழுவதுமாக இருந்த காலம் இது அழிக்கப்பட்டது. உலகின் சக்தி வாய்ந்த சில மனிதர்கள் எடுத்துள்ளனர். அவர்களின் நன்மை அது இருந்தது. முற்றிலுமாக அழிந்துவிட்டோம். அதனால்தான் அதனால்தான் இப்போது நாம் அங்கே இருப்பதைப் போல வேறொரு கிரகத்தில் சென்று வாழுங்கள். வெவ்வேறு வகையான நாடுகள். இதேபோல் பல்வேறு வகையான கிரகங்களை நாம் காண்கிறோம். எந்த மக்கள் வாழ்கிறார்கள். இவை அனைத்தும் தி கிரகத்தின் அரசாங்கம் ஒரு திட்டத்தை உருவாக்கியுள்ளது. அவர்கள் லீக் ஆஃப் ரிவர்ஸ் என்று பெயரிட்டுள்ளனர். இது போன்றது நமது ஐநா, அதாவது ஐக்கிய நாடு. இது அதே வழியில் செயல்படுகிறது மற்றும் அனைவரையும் ஒரு விதத்தில் கட்டுப்படுத்துகிறது மற்றும் ஒரு போர் இருக்கும். சரி, அடுத்த காட்சியில் நாம் டைட்டானியம் என்று பெயரிடப்பட்ட கிரகங்களில் ஒன்றை பார்க்கவும். இது மிகவும் மேம்பட்டது, உயரமான கட்டிடங்களை கொண்டுள்ளது மற்றும் பறக்கும் கார்கள். இதற்கிடையில் இந்த ஊருக்கு வெளியே உள்ளது என்றும் கூறுகிறோம். மக்களை அங்கு வைத்திருக்கும் கவசம் வெளியில் வாழும் வேற்று கிரகவாசிகள் மற்றும் சில உயிரினங்களிலிருந்து பாதுகாப்பானது. ஏனெனில் கிரகம் மனிதர்கள் வசிக்கும் இடம் வேற்று கிரகவாசிகளின் வீடாக இருந்தது. ஆனால் மனிதர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, மற்றவர்களின் பொருட்களை ஆக்கிரமித்தல். இப்போது இதற்குப் பிறகு நாங்கள் டைட்டானியம் சிட்டி சிறைச்சாலையில் பத்து கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். எங்கோ அழைத்துச் செல்லப்படுபவர்கள். உண்மையாக அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான குற்றங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு அதிகாரி அங்கு வருகிறார். அவர் அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்க விரும்புவதாக அவர்களிடம் கூறுகிறார். ஏனெனில் அனைவருக்கும் அதற்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதனால்தான் அவர் அவர்களுக்கு ஒரு பணியை கொடுக்கிறார். அங்கு உள்ளது இங்கிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தீவு. யார் முதலில் அங்கு சென்றடைகிறார்களோ அவர்கள் இருப்பார்கள். விடுவிக்கப்பட்டது மற்றும் இழந்தவர் வைக்கப்படுவார் வெளியே. இதை கேட்டு அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் சிலர் சோகமாகவும் மாறுகிறார்கள். முன்னூறு கிமி என்பது மிக நீண்ட தூரம். இதைத் தொடர்ந்து ஒவ்வொருவராக அந்த சிறையிலிருந்து அனைவரும் வெளியே கொண்டு வரப்படுகின்றனர். இங்கே முதல் முறையாக அவர்கள் அந்த உயிரினத்தை விட்டு வெளியேறுவார்கள். நாங்கள் இருக்கிறோம். தரிசு நிலம் போல் காட்சியளித்த தீவின் காலி இடங்களை பார்க்க முடிந்தது. வனப்பகுதி. பின்னர் ஒரு அதிகாரி ஆவின் என்ற கைதியை முன்வந்து கேட்கிறார். நேராக நடக்குமாறு கட்டளையிட்டார். அதனால் அவர் தொடங்குகிறார். நடக்கும்போது திடீரென்று ஒரு கல் அவன் காலடியில் விழுந்தது. ஒரு மனிதன வருகிறார். யாரை அவர் முன்னால் உள்ள கவசத்தின் மீது அடிக்கிறது. இதன் காரணமாக அதிகாரி புரிந்து கொள்கிறார். அவர் மிகவும் புத்திசாலி என்பது உண்மை. ஏனெனில் ஆவின் டைட்டானியம் நிறுவனத்தின் அதிபரின் ஆலோசகராக இருந்தார். பின்னர் ஒரு நாள் அவர் வந்தார். ஜனாதிபதியின் இருண்ட செயல்கள் பற்றி தெரியும். அவர் வெளியேறினார். அதன் காரணமாக இன்று அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இங்கே தண்டனை. ஆனால் அவர் ஒரு இந்த இடத்தில் தெரியும் பெரிய அளவில் மற்றும் ஒவ்வொரு உயிரினத்தை பற்றியும் தெரியும். அது எங்கே வாழ்கிறது, எப்படி நம்மை தாக்குகிறது, எல்லாவற்றையும். அதன் பிறகு அவர் விடுவிக்கிறார் அந்த கைதிகள் அனைவரும். ஒரு பெட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் சில ஆயுதங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளன.
இது அவர்களின் உயிர் வாழ்விற்கு உதவும். பின்னர் அவை அனைத்தும் கேடயத்திலிருந்து எடுக்கப்பட்டு மூடப்படும். அதாவது இப்போது அவர்களின் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து உள்ளது. நாங்கள் ரியான் என்ற மனிதர் பார்க்கலாம், அனைவரையும் கட்டுப்படுத்த விரும்புபவர். ஏனெனில் அவர் இந்த குழுவின் தலைவரை பின்தொடர்கிறார். ஆனால் ஆவின் செய்வேன் என்று கூறுகிறது. அவன் சொல்வதை கேட்கவில்லை. அப்போது வயனா என்ற பெண் வருகிறாள். ஆவின் சொன்னதை ஒப்புக்கொண்டவர். இப்போது இந்த பெட்டிக்குப் பிறகு அவர் ஒரு பெட்டியை கொண்டு வருகிறார். அதில் முதலில் மிகவும் புத்திசாலித்தனமாக எவின் ஒரு கத்தியை எடுக்கிறது. இதன்போது ரன் முழுவதையும் வைத்திருக்கிறது. பெட்டி தன்னுடன் அவர் விரும்புகிறார். அனைத்தும் அவனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். குழு அவரது வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஆனால் எவின் இதை விரும்பவில்லை. அது ஏன் அவன் ஒரு மனிதனின் தொண்டையில் கத்தியை வைத்து அவனை மிரட்டுகிறார்? நீ அவனுக்கு உணவு கொடுக்காதே, நான் அவனை கொன்று விடுவேன். அதனால் ரியான் அவருக்கு உணவு கொடுக்க வேண்டும். ஆனால் எவின் அதையும் ஒரு எஃப்கையும் கேட்கிறார் பெட்டி. ஆனால் அவர் கூறுகிறார், பதிலுக்கு நீங்கள் உங்கள் உணவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும். முதலில் எவின் நிறைய சிந்திக்கிறார். பின்னர் ஒரு நபரின் ஒரு பகுதியை தன்னுடன் வைத்திருக்கும் மற்றும் மீதியை அவனிடம் கொடுக்கிறான். அதற்கு ஈடாக அவன் எஃப்க்கு பெட்டி கிடைக்கும். என்ன அவர் அதை செய்வாரா? அது உங்களுடையது. சிறிது நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். சிறிது நேரம் கழித்து அவர் அனாவின் இடுப்பில் ஒரு கயிற்றை கட்டினார். பின்னர் அதனுடன் தன்னை இணைத்துக் கொள்கிறது. அவர்கள் இருவரும் அந்த பெட்டியை இழுத்துக்கொண்டே முன்னோக்கி நடக்க ஆரம்பித்து இங்கே இந்த குழுவும் மற்ற பாதையை நோக்கி நடக்கத் தொடங்குகிறது. ஆனால் சில மணி நேரங்களுக்குப் பிறகு நாங்கள் மிலியா என்ற பெண்ணை பார்க்கவும் ரியானில் இருந்த ஆவினிடம் ஓடி வருகிறான் குழு. ஆனால் இப்போது அவள் அதை அவர்களிடம் சொல்கிறாள். அவள் அவர்களுடன் தங்க விரும்புகிறாள். அவரை அணியில் சேர்த்து கொள்ளுங்கள். ஆனால் அவர் சொல்ல மறுக்கிறார். அவர் ஒருவருக்கு.